Tamil சினிமாவில் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த சவுத் இந்தியன் சினிமாவோட ஹாட் அண்ட் டாப்பான ஹீரோயின் யாருன்னா அது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara தான். இப்போ இவங்களை பற்றின ஹாட்டான நியூஸ் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. nayanthara மேலே அவ்வப்போது சில கிசுகிசுகள் வந்தாலும் அதை அவங்க சினிமா மார்க்கெட்டை கொஞ்சம் கூட பாதிக்கவே இல்லைங்க. லைனாக பல ஹிட் படங்களை நடித்து ஒரு பிஸியான ஹீரோயினாக தான் இருக்காங்க. அப்புறம் இவங்க படங்களில் மட்டும் இல்லைங்க, சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேயும் நடிச்சுட்டு தான் வராங்க. அப்படி nayanthara ரீசெண்டாக டாடா ஸ்கையோட விளம்பரத்தில் ட்ரெடிஷ்னல் பொண்ணு கெட்டப்பில் நடிச்சிருப்பாங்க. இந்த விளம்பரம் நாலு மொழிகளில் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் இந்த விளம்பரம் அடிக்கடி டிவியில் வந்து போகிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. சரி, இந்த விளம்பரத்துக்காக நடிகை nayanthara எவ்வளவு சம்பளம் வாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? Just five crores only. எப்படி? வெறும் அஞ்சு கோடி தான். சில ஹீரோயின்ஸ் படங்களுக்கே இனியும் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்க ஆரம்பிக்கல. ஆனால் நம்ம நயன்தாராவை பாருங்க, பா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கே அஞ்சு கோடி ரூபா. அப்புறம் nayanthara அவங்க கடைசியாக நடித்த இருமுகன் படத்துக்கு மூணு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த விளம்பரத்தில் சில்லறை எண்ணியே வாழ்க்கை முடிய போகுது. நீங்கள் வேணும்னா பாருங்க, இந்த மாதம் மொத்த சில்லறையும் டாடா ஸ்கை மேலே கட்டலை, என் பேர் மீனாட்சி இல்லைன்னு nayanthara சொல்லியிருப்பாங்க. இப்போ தெளிவாக புரியுதுங்க nayanthara சொன்னதுக்கு மீனிங்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.